நம்ம இன்றைக்கி Annalakshmi Kitchenல நல்ல உதிரி உதிரியாக சூப்பரான பீன்ஸ் பருப்பு உசிலி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உசிலி செய்கிறதுக்கு நான் கடலைப்பருப்பை ஒரு எயிட் ஹவர்ஸ் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம அதை போட்டுடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். சோம்பு, இஞ்சி துண்டு, ஒரு மூணு பல் பூண்டு, காரத்துக்கு மிளகாய். இது நல்லா குறை குறைப்பாக ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுக்கு நடுவில் பீன்ஸை கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு நம்ம அதை வேக வச்சிடலாம். பாருங்கள், நல்லா வடை பதத்துக்கு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் நான் ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்து நல்லா நம்ம பிசைஞ்சு தட்டி வச்சுக்கலாம். அந்த மிக்ஸில் கொஞ்சம் அளவாக உப்பு போட்டு இந்த மாதிரி வடை மாதிரி தட்டி நம்ம ஸ்டீமர்லேயோ இல்லை இட்லி பானையிலையோ போட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சிடலாம். பாருங்கள், நம்ம தட்டி வடை மாதிரி தட்டி நான் வேக வச்சு ஆற வச்சு உதுத்து எடுத்துட்டேன். இப்போ நான் கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சவுடனே கடுகும் உளுத்தம் பருப்பும் போட்டுக்கலாம். கடுகு வெடித்ததும் தாளிக்கிறதுக்கு ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். நம்ம எல்லாத்துலேயுமே உப்பு போட்டிருக்கோம், அதனால் உப்பு தேவையில்லை. வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் பாருங்கள் வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் வேக வச்சுருக்கிற பீன்ஸ் சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சம் சலசலப்பு அடங்கட்டும். ஏன்னா கொஞ்சம் தண்ணியாக இருந்ததுன்னா குழ குழன்னு ஆயிரும். கொஞ்சம் சலசலப்பு அடங்கணும்னா நம்ம இந்த பருப்பை போட்டுடலாம். கொஞ்சம் சலசலப்பு அடங்கிடுச்சு, கொஞ்சம் பருப்பு போட்டுடலாம் வேக வச்சதை. நம்ம இது கூட கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் பூவை இந்த தேங்காவோட சலசலப்பு கொஞ்சம் அடங்கட்டும். தேங்காவோட சலசலப்பு அடங்கிடுச்சு. நம்ம இப்போ மல்லித்தழையை போட்டு நம்ம பீன்ஸ் உசிலியை முடிச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். சாதாரணமாக பீன்ஸ் சாப்பிட்டா ஒரு மாதிரி இருக்கும், பீன்ஸ் பொரியல்னு வச்சுக்கோங்க. இது மாதிரி கொஞ்சம் சாப்பிட்டிங்கன்னா ஃபில்லிங்காகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். நல்லா ரசம் சாதத்து வெறும் சாதத்துக்கே நீங்கள் தயிர் ஊற்றி சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ஒரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.